கெஞ்சும் வானரங்கள் கனி கொடுத்து மதி மந்தியொடு கொஞ்சும் மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இதேதான் அந்த
வான்கவிகள்ங்கிறது ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு.
வானரங்கள்.
வான்கவிகள்
மந்தின்றது குழந்தைகள்,
பெண்.
அப்படி இல்லை. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம், அதாவது அதனுடைய குழந்தைகளாண்ட கொடுத்து கொஞ்சமா.
கனிகள். சரிங்க, அடுத்தது சொல்லுங்க.
வானரங்கள்ன்றது பொது,
சரிங்க, அடுத்தது சொல்லுங்க. மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள்.
வான்கவின்றது பறவைகள்.
ஓஹோ.
இது எப்ப சின்ன போகுது போட போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும்.
இந்த அர்த்தத்தையும் நான் வேற மாதிரி பண்ணியிருந்தேன். அர்த்தமே வேற மாதிரி. வான்கவினா இந்த மந்தினா பெண் குரங்கு சாப்பிடுறது, ஆண் குரங்கு தேன்.
தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுக்கும் வானின் வழி ஒழுக்கும் செங்கதிரோன் தேர்காலும் பரிகாலும் வழுக்கும்.
அந்த
அந்த மலையில தேனருவி அப்படியே பாய்ந்து வருதான். கதிரவன் அது அது ஒளி படும்போது அது வழுக்கி போகுமா, அதாவது நேரா போகாது.
ஒளிப்பட்டு வழி
இது ஓடுற ஓட்டத்துல செங்கதிரோன் தேர்காலும் பரிகாலும் வழுக்கும்.
தேர்க்காலும்
தேரு அவங்க தேருன்னா அந்த ஓட்டம் கற்பனை.
அவன் வர்ற
அதையே வச்சுதான் இப்போ நீங்க இந்த பாட்டை பாடணும்.
எல்லாம் அதே ராகம்.